நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பொங்கல் அன்னைக்கு வெளியாக இருக்கும் திரைப்படங்களை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏ.கே. அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் விடாமுயற்சி திரைப்படம். இந்த படமும் பொங்கல் தினத்தில், அதாவது 10ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறதா இந்த படத்தோட டீம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த திரைப்படம் சில காரணங்களால் பொங்கல் தினத்தில் வெளியாகலை. இப்போ இந்த பொங்கல் பண்டிகையில் 14ஆம் தேதி அன்னைக்கு 10 திரைப்படங்கள் வெளியாக போகிறதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு.
பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷன்ல ராம் சரண் அவர்களோட நடிப்பில் கேம் சேஞ்சர்.
பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் படைத்தலைவன் திரைப்படம். இந்த திரைப்படம் எப்போ வெளியாக போகுது அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி பாலா அவர்களோட டைரக்ஷனில் அருண் விஜய் அவர்கள் நடிக்கும் வணங்கான், ஜெயம் ரவி வித்யா மேனன் அவர்களோட நடிப்பில் காதலிக்க நேரமில்லை, சிபி ராஜ் அவர்களோட நடிப்பில் 10 ஹவர்ஸ் திரைப்படமும் பொங்கல் அன்னைக்கு வெளியாகுதுன்னு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி 2013லயே இயக்குனர் சுந்தர்சி அவர்களுடைய இயக்கத்தில் விஷால் அவர்களும் சந்தானம் அவர்களும் நடித்த மதகஜராஜா இந்த திரைப்படமும் பொங்கல் அன்னைக்கு வெளியாக போகிறதா அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் விஷால் அவர்களுக்கு ஜோடியாக வரலட்சுமி சரத்குமார் அவர்கள், அஞ்சலி. அதாவது 2013லயே வெளியாக வேண்டிய இந்த திரைப்படம் இப்போ 12 வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதா இப்போ அப்டேட் வெளியாயிருக்கு.
இன்னும் சில 4 திரைப்படங்கள் பொங்கல் தினத்தில் வெளியாக போறதா அப்டேட்டுகள் வெளியாயிருக்கு. ராம் சரண் அவர்களோட நடிப்பில் கேம் சேஞ்சர்.
படைத்தலைவன், காதலிக்க நேரமில்லை, மதகஜராஜா, 10 ஹவர்ஸ், பணங்கான் இந்த திரைப்படங்கள்லாம் பொங்கல் அன்னைக்கு 14ஆம் தேதி அன்னைக்கு வெளியாக போதா இல்லை 10ஆம் தேதியே முன்னாடியே வெளியாக போதா அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியே வந்தால் தான் நமக்கு தெரியும். 2013லேயே விஷால் அவர்களோட நடிப்பில் மதகஜராஜா திரைப்படம் வெளியாக இருக்க வேண்டியது. ஆனால் ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தால் இந்த திரைப்படம் வெளியாகலை. இப்போது 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு வெளியாக போகிறதா அப்டேட் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் பொங்கல் அன்னைக்கு வெளியாக போதா இல்லை இந்த திரைப்படம் வெளியாகிறதுல ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படுமான்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போது இந்த 5 திரைப்படங்களுக்கும் மக்கள் மத்தியில் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போது பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிற படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.